அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 1/8/2024 முதல் ருத்ர தாண்டவம் ஆடும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக தாமாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 7 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். சுக்கிரனின் பார்வையிலும் ராசியின் அதிபதியான செவ்வாய் சமகிரகமாக இருக்கிறார். எனவே ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் தற்போது மிக வலுவாக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் இருந்து தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. கர்மஸ்தானத்தில் சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வருவது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் கர்மஸ்தானத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வையை சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் செலுத்துகிறாருங்க. 4ஆம் இடம் மிகவும் வலுவுள்ள இடமாக மாற்றப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுகிறது. ஏனென்றால் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக அவருடைய சப்தம பார்வையை சுகஸ்தானத்தில் செலுத்துவதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் ஏற்பட்ட முட்டுக்கட்டைகள் அனைத்துமே தவிடுபடியாக்கக்கூடிய யோகம் முதன்மையாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாகவே நவகிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருக்கிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் சாதகமாக வலம் வரும்போது மிகப்பெரிய அளவுல செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு, ஆடம்பர வாழ்க்கை போன்றவற்றை அள்ளி கொடுக்கிறாருங்க. திடீர் அதிர்ஷ்டமும் யோகமும் கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சுக்கிரனுடைய அனுகிரகை மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்டவருடைய திசையோ புக்திகளோ இந்த வேளையில் நடைபெறும் போது மிக பெரிய அளவில் அசுர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 2, 4, 7, 9 மற்றும் 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. பொதுவாக 10ஆம் இடத்தில் நடுநிலையான பலனை கொடுத்தாலும் தற்போது சுபத்துவ பாதையில் வலம் வருவதால் எதிர்பாராத அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. இது நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக தான் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவேதான் பல்வேறு விஷயங்கள்ல தாமாகவே நடக்கக்கூடிய நல்லவையாக அமைவதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது சுக்கிரனினுடைய அனுகிரகம் இருந்தால் மனித வாழ்வு அப்படியே தலைகீழாக மாறக்கூடிய அளவிற்கு பொருளாதார ரீதியான மாற்றங்களையும் வளர்ச்சியையும் சந்திப்பதற்கான மிக அற்புதமான வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அது போன்ற ஒரு அமைப்பில்தான் கர்மஸ்தானத்தை சுக்கிரன் வலுப்படுத்துகிறாருங்க. எனவே தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான யோகமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை நிச்சயம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சியில் ஈடுபடுங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்ப ரீதியான பணிகளில் சுக்கிரன் மிக வலுவாக தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்குள் வந்திருப்பதால் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி தாமாகவே வருவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் வித்யாகாரகரான புதனும் சஞ்சரிக்கின்றனர். இந்த கிரகநிலைகளும் கர்மஸ்தானத்தில் மிக விரைவில் நுழைய இருக்கின்றன. எனவே எதிர்பாராத அளவிற்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகுங்க. வீண் தொல்லைகள், கடன் சார்ந்த தொல்லைகள், விரய செலவுகள், உடல் ரீதியாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள் போன்றவை விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எளிய சிகிச்சை மூலம் அவை அனைத்தையும், உடல் ரீதியான தொல்லைகள் அனைத்தையும் சரி செய்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது சுப விரயங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் சுக்கிரன் சப்தம பார்வையை சுகஸ்தானத்தில் செலுத்துகிறாருங்க. எனவே நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. நெருங்கிய உறவினர் ஒருவரின் வருகையால் இல்லத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து பல சுப நிகழ்வுகளுக்கான நல்ல வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வீட்டிற்கு தேவையான அடிப்படையான வசதிகளை மேம்படுத்துவதோடு சந்தித்து வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான சூழல் உண்டு. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, பக்கம் பக்கத்து குடும்பத்தாரிடம் ஏற்பட்ட மன வருத்தம், சங்கடம், ஆடு மாடு கோழி வளர்ப்பு காரணமாக ஏற்பட்ட பிரச்சனைகளும் மன வருத்தமும் விலகி ஒற்றுமை பிறப்பதற்கான சூழல் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோக ரீதியாக மிகவும் வலுவாக இந்த வேளையில் நல்ல வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சுக்கிரன் கர்மஸ்தானம், உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10இல் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பயணங்கள்ல எதிர்பார்த்தபடி உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்கள் வலுவாக கிடைக்கும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.
நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான நல்ல பல சந்தர்ப்பமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாகவும் சாதகமாகவும் அமைவதற்கான சூழல் உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் புதிதாக தொழில் ரீதியான சிந்தனைகள் வெற்றிகரமாக அமையும். தொழிலை விரிவுபடுத்துதல், தொழில் சார்ந்த பணிகளில் பல மாற்றங்களை செய்தல் அனைத்திலும் நல்ல முன்னேற்றமாக அமைவதற்கான யோகம் உண்டு. புதிய கிளை திறப்பதற்கான யோகமும் அனுகூலமாக தொழில் ரீதியான உற்பத்தியை அதிகப்படுத்துதல் மற்றும் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த பணிகளிலும் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் பல்வேறு வகையான புதிய புதிய சிறப்பான திட்டங்களை செயல்படுத்துவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறதுங்க. சுக்கிர பெயர்ச்சியால் லாபம் உயர்வதற்கான சூழல் மிக வலுவாக நிறைந்து கிடைக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். கலைத்துறை ரீதியான பணிகளில் வியக்கத்தக்க வகையில் கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல முன்னேற்றத்தை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். விருச்சிக ராசிக்காரர்கள் சந்தித்து வந்த பல்வேறு வகையான நெருக்கடிகள் கலைத்துறை ரீதியாக விலகுகிறது. புதிய வாய்ப்புகள் எந்தவிதமான முயற்சியும் இன்றி உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் தாமாகவே அமைவதற்கான யோகம் உண்டு. பொருளாதார ரீதியான வளர்ச்சியை சிறப்பாக பெற்றுக்கொள்வதற்கான சூழல் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறதுங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிகப்பெரிய அளவில் அற்புதமான நல்ல மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் வியக்கத்தக்க வகையில் பெறுவதற்கான யோகம் உண்டு. சில பிரச்சனைகள் அடியோடு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வளர்ச்சியை சந்திப்பதற்கான சூழல் அரசியல் சார்ந்த பணிகளில் ஒன்று. மாற்றுக் கட்சியிலிருந்து அழைப்பு வரலாம். மாற்றுக் கட்சியில் இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. தயக்கம் இருந்தால் அவற்றை விலக்கி தெளிவான சிந்தனையுடன் அனைத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான சூழல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதுங்க. உயர்கல்வி சார்ந்த பணிகள் சிறப்பாக அமையும். கற்கும் திறன் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவர்களின் மனநலனும் உடல் நலனும் சிறப்பாக அமையும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு பெரிய அளவில் பங்கு தரக்கூடிய வகையில் அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கையும் வலுவாக நிறைந்து கிடைக்குங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் உச்சபட்ச பலத்திலும் நன்மையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லிவிடலாம். எனவே அடுத்தடுத்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளை நிச்சயமாக தேடி வரும். இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் அத்தனையும் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தாமாகவே கிடைப்பதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு.